வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏகாதசி மறைந்த உண்மைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆண்டு முழுவதும் வரும் ஏகாதசி தினங்களில் இருக்கும் விரதங்களால் பக்தர்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்களும் பலவாறு வகுத்து கூறப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு பலனை வழங்கினாலும் அது வைகுண்ட பதவிக்கு வழிவகுக்கும் என்பதே சிறப்பு வாய்ந்ததாகும். சித்திரை மாத ஏகாதசி இரு ஏகாதசியிலும் விரதம் இருப்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய அனைத்து பேரும் கிடைக்கக்கூடும். வைகாசி மாத ஏகாதசி காலங்களில் விரதம் இருப்பவர்கள் அனைவரும் இமயமலை சென்று பத்ரிநாத் தரிசனம் செய்து வந்ததற்கான பலனை பெறுவார்கள். ஆனி மாதத்தில் வரும் ஏகாதசியில் தங்கள் விரதத்தை மேற்கொள்பவர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள். ஆடி மாத ஏகாதசிகளில் விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு அன்னதானம் வழங்கியதற்கு நிகரான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆவணி மாத ஏகாதசியில் விரதம் இருந்தால் மக்கட்பேறு கிடைக்கப் பெறுவார்கள். புரட்டாசி மாத ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் குடும்ப ஒற்றுமை வளரும். ஐப்பசி மாத ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் வறுமை ஒழியும், நோய் அகலும், பசி பிணி நீங்கும், நிம்மதி நிலைக்கும், தீர்த்த யாத்திரை சென்ற புண்ணியம் கிடைக்கும். பிறவி துயர் நீக்கும் ஏகாதசி. பல இன்னல்களுக்கு வழிவகுக்கும் பிறப்பில் விடுவிக்க வேண்டும் என்பதே ஒவ்வொரு பக்தர்களின் முதல் வேண்டுதல். அப்படி பிறவி நீங்க பெறுபவர்கள் வைகுண்ட பதவியை அடைவது நம்பிக்கை. அத்தகைய வைகுண்ட பதவியை அடைய வழிகாட்டும் விரதத்திற்கு தனி இடமும் உண்டு. வைகுண்ட பதவி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இருந்து பதினேழாம் நாள் வருவது ஏகாதசி ஆகும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை காலம் மற்றும் தேய்பிறை காலங்களில் ஏகாதசி வரும். வளர்பிறை ஏகாதசி சுக்கலபட்ச ஏகாதசி என்றும், தேய்பிறையில் வரும் ஏகாதசி கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. வருடத்திற்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசி வரும். ஆண்டு முழுவதும் வரும் அனைத்து ஏகாதசி தினத்தன்று முழு உபவாசம் இருந்து மறுநாள் துவாதசி தினத்தன்று பூஜையை முடித்த பின்னால் காலை உணவு உண்ண வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக பிறவி பயனை நீங்கி வைகுண்ட பதவியை அடைவார்கள் என்பது ஐதீகம். வருடம் முழுவதும் ஏகாசி ஏகாதசி விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரும் சுக்லபட்ச ஏகாதசி எனும் வைகுண்ட ஏகாதசியை மட்டுமாவது விரதம் இருக்க வேண்டும். அதாவது நாளைய தினம் மா கார்த்திகை மாத ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் இருதயத்தோடு இருபத்தி ஓரு தானம் செய்வதற்கான பலனும் இறைவனுக்கு பழங்களை கொண்டு நெய்வேத்தியம் செய்ததற்கான பலனும் கிடைக்கும். மார்கழி மாத ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மனிதர்களின் மனிதர்களின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதன்படி மார்கழி மாத மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரமாகும். இம்மாதம் மகாவிஷ்ணு அரிதுயலில் இருந்து விழித்தெழும் மாதம். ஆகவே இந்த மாதத்தில் வரும் ஏகாதசி சிறப்பு பெறுகிறது. இந்த மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி உகந்த ஏகாதசி எனப்படுகிறது. தை மாத ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் புத்திர பாக்கியம், ஒளிமன ஒளிமயமான வாழ்வு அமையும். மாசி மாத ஏகாதசிகளில் விரதம் இருப்பவர்கள் மூதாதையர்களின் முக்திக்கான வழியை பெறுவார்கள். பங்குனி தேய்பிறை ஏகாதசி விஜயா எனப்படும். இந்த நாளில் ஏழு வகையான தானியங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி முறையில் கவச கலசத்தில் வைத்து மகாவிஷ்ணுவை மனதார நினைத்து பிரார்த்தித்து கடலில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். செல்லும் காரியங்களில் எல்லாம் வெற்றி வெற்றி பெறலாம். வளர்பிறை ஏகாதசி ஆலமிகி எனப்படும். அப்பொழுது விரதம் இருப்பவர்களுக்கு ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். ஆண்டில் கூடுதலாக வரும் ஏகாதசி கமலா ஏகாதசி எனப்படும். அன்று மகாலட்சுமியை வழிபடுவது சிறப்பாகும். இது எல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். நன்றிகள் பல.